அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel Pasiyaralam vaanga. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை தட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முருங்கைக்கீரை இப்படியும் செய்யலாமா அப்படின்ற புதுவிதமாக பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள் தான் இப்போ பார்க்க போகிறோம். என்னென்ன தேவை அப்படின்னா, மூணு பட்டை மிளகா எடுத்துக்கோங்க. இந்த ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் சாப்பாட்டு அரிசி எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. அரிசி கழுவுன தண்ணி ஒரு கிளாஸ் எடுத்துக்கோங்க. அஞ்சு பல் பூண்டு நம்ம இடி உரல்ல இடித்து வச்சுருக்கோம். ரெண்டு முட்டை, சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி வச்ச முருங்கைக்கீரை. இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு வாணல் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வறுக்க போகிறோம். இந்த அரிசியை போட்டு இதில் வறுத்துக்கலாம். பொரி அரிசி வறுப்பாங்கள்ல, அதே மாதிரி நம்ம வறுக்க போகிறோம். ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. பாதி வறுபட்டதுக்கப்புறம் மூணு மிளகா போட்டுக்கோங்க. இந்த மூணு மிளகா நல்லா காரம் சாப்பிட்றவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். காரம் கம்மியாக உள்ளவங்க ரெண்டு மிளகா சேர்த்துக்கோங்க. இதே மாதிரி பொன்னிறமாக வந்தால் போதும். வறுத்துக்கிட்டு இதை அரைச்சி நம்ம எடுத்துக்குவோம். இப்போ வாணலில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, ரெண்டு டேபிள் ஸ்பூன். இதில் இடித்து வச்சுருக்க அந்த பூண்டை நம்ம போட்டுக்குவோம். பூண்டு ரொம்ப நல்லது. முருங்கைக்கீரை வாய்வு, பூண்டு வந்து வாய்வு தன்மையை எடுக்கும், வாசமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் பூண்டு நல்லா சே நிறையாவே சேர்த்துக்கோங்க. சாப்பாட்டில் அதிகமாக பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு நல்லா செவந்துடணும். இதே மாதிரியே செவந்த போதும். இப்போ செவந்துருச்சு. நம்ம இதில் வந்து வெங்காயத்தை சேர்த்துக்குவோம். சின்ன வெங்காயம் சேருங்க. சின்ன வெங்காயம் அது மாதிரி கீரைக்கு நிறையா வெங்காயம் போடணும். சின்ன வெங்காயம் போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா சமையலுக்குமே சின்ன வெங்காயமே சேருங்க. இதே மாதிரி வெந்தால் போதும், ரொம்ப செவக்க விட்றாதீங்க. சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் தான் நல்லது. நிறையா வெங்காயம் போடுங்க, அதுதான் டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப வதக்கிடாதீங்க. ரெண்டு கிளறு கிளறி விட்டுட்டு இப்போ இதில் வந்து நம்ம வந்து கீரையை சேர்த்துக்குவோம். கீரை நான் வந்து நிறையா போடுறேன். உங்களுக்கு எப்படி கிடைக்குதோ நீங்கள் அதுக்கேற்றாப்புல போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயத்தில் தான் நிறையா சத்து இருக்குது. இப்போ நம்ம கீரையை போட்டுக்கலாம்.
நான் நிறையா போட்டிருக்கேன், உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும். எனக்கு நிறையா கிடச்சிச்சு. உங்களுக்கு கிடைக்கிறப்ப நீங்கள் எப்படி கிடைக்கிதோ அப்படி பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து பெரட்டி விட்டுக்குவோம். இப் உப்பை உப்பு வந்து இப்போ போடக்கூடாது, கடுத்து போயிடும். ஒரு முக்கால் வேக்காடு வெந்ததுக்கப்புறம் தான் உப்பு போடணும். பெரட்டி விட்டுட்டு இதில் வந்து பெரட்டியாச்சு. இதில் வந்து நம்ம இப்போ என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா அரிசி கழுவுன தண்ணி. மொதல் தண்ணியை கழுவி கீழே ஊற்றிடுங்க. ரெண்டாவது தண்ணி தான் நம்ம ஊற்ற போகிறோம். இதில் வந்து நான் ஒரு முக்கால் கிளாஸ் ஊற்றிக்கிறேன். அரிசி கழுவுன தண்ணி மீனானத்துக்கு ஊற்றுனாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா இதுக்குமே அரிசி கழுவுன தண்ணி யூஸ் பண்ணுங்கள், நம்மளுக்கும் உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ஒரு பெரட்டு பெரட்டி இப்போ இதை வந்து மூடி வச்சுருங்க. முருங்கைக்கீரை வாரத்துக்கு ரெண்டு வாட்டி எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. முருங்கைக்கீரை இரும்பு சத்து கிடைக்கும். இப்போ இதில் உப்பு போட்டுக்குவோம். முக்கால் பாகம் வெந்துருச்சு. உப்பு போட்டு ஒரு ரெண்டு கிளறு கிளறி விடுங்க. இரும்பு சத்து கிடைக்கும், ரத்தம் ஊறும். பிள்ளைங்களுக்கெல்லாம் அதிகமாக செஞ்சு கொடுங்க. சாப்பிட்லைனாலும் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட கொடுங்க. இப்போ வெந்துருச்சு. இதில் வந்து இந்த நேரத்தில் நம்ம முட்டையை உடச்சி ஊற்ற போகிறோம். நான் ரெண்டு முட்டை, கீரை நிறையா இருந்ததுனால நான் ரெண்டு முட்டை உடச்சிருக்கேன். நீங்கள் வந்து எத்தனை வேணுமோ நீங்கள் உங்களுடைய கீரையினுடைய அளவை பார்த்து நீங்கள் ஊற்றிக்கோங்க. பிள்ளைங்க சாப்பிடாத பிள்ளைங்க கூட இப்படி செஞ்சு கொடுத்தா சாப்பிடுங்க. நம்ம பிள்ளைங்க எப்படி சாப்பிடுங்கன்னு பார்த்து அதே மாதிரி செஞ்சு கொடுங்க. இரும்பு சத்து இப்போ உள்ள பிள்ளைகளுக்கெல்லாம் ரத்தம் இருக்க மாட்டேங்குது. இரும்பு சத்து ரொம்ப தேவையாக இருக்குது. அதனால் வாரத்தில் எப்படி ஒரு ரெண்டு தவணையாகவும் செஞ்சு கொடுத்துருங்க. இப்படி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா இதாயிருச்சு. முட்டை இதுவும் கீரையும் நல்லா சேர்ந்துருச்சு. இப்போ இந்த நேரத்தில் நம்ம அந்த பொடியை அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள். கொர கொரப்பாக இட்லி பொடி மாதிரி அரைச்சிக்குவோம். இப்படி தான் அரைக்கணும், ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. இப்போ இந்த நேரத்தில் நம்ம அந்த அரைச்ச பொடியை இதில் போட்டுக்குவோம். இறக்குற கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் போடணும், முன்னாடியே போட்டுறாதீங்க. போட்டுட்டு நல்லா கிளறி விடுங்க. இதே மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கூட வேணாம், ஒரு ஒரு நிமிஷம் வந்து நீங்கள் சிம்மில் வச்சு கொஞ்சம் வேக விடுங்க. அப்போ தான் அதனுடைய அந்த டேஸ்ட், அந்த பொடியோட டேஸ்ட்டு கீரையில் சாரும். பெரட்டி விட்டு உடனே இறக்கிட்டால் அந்த டேஸ்ட்டு இருக்காது. அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விடுங்க. இப்போ வெந்துருச்சு நல்லா. இது போதும். உடனே இறக்கிடாதீங்க. போட்டுட்டு ஒரு ஒரு செகண்ட் ரெண்டு செகண்ட் வச்சு நீங்கள் எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த கீரையை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஏதாவது வீடியோஸ் தேவைப்படும்னா நீங்கள் இந்த வீடியோஸ் போடுங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். சின்ன பிள்ளைங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக செஞ்சு கொடுத்து செஞ்சு பார்த்து எங்களுக்கு கமெண்ட் எப்படி இருக்குன்னு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.